வணக்கம் எனது அன்பு நேயர்களே, இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான கான்செப்டை பார்க்க போகிறோம். என்ன கான்செப்ட்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஓ video editing tool. Video editing tool அப்படின்னா வீடியோவை எடிட் பண்ணுற டூல். வீடியோவை கேப்சர் பண்ணி அந்த வீடியோவை இந்த சாஃப்ட்வேரில் அப்லோட் பண்ணி எடிட் பண்ணி உங்களுக்கு என்னென்ன கான்செப்ட் கான்செப்ட்னா வீடியோ வே தனித்தனி வீடியோ வச்சுருப்பீங்க, சின்ன சின்ன வீடியோஸாக வச்சுருப்பீங்க, இல்லை ஆடியோ தனியாக வச்சுருப்பீங்க. அதை எல்லாத்தையும் ஒன்றா ஜாயின் பண்ணி ஒரு வீடியோ ஃபார்மேட்டாக கன்வெர்ட் பண்ணி நீங்கள் ஒரு யூடியூபர் இருந்தால் யூடியூப்பில் அப்லோட் பண்ணலாம், இல்லை ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருந்தால் அதில் அப்லோட் பண்ணலாம். இது பர்சனல் அண்டு ப்ரொஃபஷனல் எதுக்கு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணி இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறது தான் ஓலைங்கிற ஒரு சாஃப்ட்வேர். இந்த சாஃப்ட்வேர் டோட்டலாக ஃப்ரீ, காஸ்ட் எதுவுமே கிடையாது. நீங்கள் ஃப்ரீயாக யூஸ் பண்ணி ஃப்ரீயாக வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். இந்த சாஃப்ட்வேரில் பார்த்தீங்கன்னா ஓ லைவ் ஜீரோ பாயிண்ட் டூங்கிறது கம்மிங் சூனில் வரப்போகுது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னே ஜீரோ பாயிண்ட் ஒனுங்கிற வெர்ஷன் வந்திருக்கு. இந்த வெர்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான சாஃப்ட்வேர். ரொம்ப ஈஸியான சாஃப்ட்வேர்னு பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட தேவையில்ல, நீங்கள் போய் லேர்ன் பண்ணணும் அவசியம் இல்லை. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதில் நான் ஈஸியான ஒரு அஞ்சு கான்செப்ட் சொல்கிறேன். அந்த அஞ்சு கான்செப்டை யூஸ் பண்ணி நீங்கள் பக்காவாக ஒரு வீடியோவை ரெடி பண்ணலாம். நீங்கள் இதுக்கு தனியாக லேர்ன் பண்ணணும் அவசியமே இல்லை. இது ஒரு பெஸ்ட்டான software, totally free free. Okay, இப்போ நம்ம வீடியோவை போயிட்டு இந்த சாஃப்ட்வேர் எப்படி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி ஒரு வீடியோவை எப்படி எடிட் பண்ணுறதை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ வந்து டவுன்லோட் பண்ணோம். நீங்கள் கூகுள் போங்க. கூகுள் போயிட்டு ஓ லைவ் எடிட்டர் அப்படின்னு கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா கூகுளில் ஃபஸ்ட்டு வரும். அதில் போயிட்டு டவுன்லோடு ஓ லைவ்னு கொடுங்க. இதை ரைட் கிளிக் பண்ணி ஓப்பன் நியூ டேப் கொடுங்க. இங்கே உங்களோட சாஃப்ட்வேர் டவுன்லோட் ஆகும். இந்த சாஃப்ட்வேர் டோட்டலி பார்த்தீங்கன்னா ஓப்பன் சோர்ஸ். ஓப்பன் சோர்ஸ்னால் என்னென்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க. ஓப்பன் சோர்ஸ்னால் அந்த சாஃப்ட்வேரை ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். அதுதான் வந்து ஓப்பன் சோர்ஸ். காஸ்ட் சோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் விண்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேமெண்ட் பண்ணி அதோட கீயை வாங்கி போட்டால் மட்டும் தான் ஒர்க் ஆகும். அதுதான் வந்து பேமெண்ட்டு. ப்ளஸ் அடோஃப்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேமெண்ட் பண்ணி ஒரிஜினல் சாஃப்ட்வேர் வேணும் அப்படின்னா நீங்கள் பேமெண்ட் பண்ணி தான் வாங்கணும். ஆனால் இந்த ஓப்பன் சோர்ஸுங்கிறது நீங்கள் ஃப்ரீயாக வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுறது தான் இந்த ஓப்பன் சோர்ஸ் சாஃப்ட்வேர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா விண்டோஸ் யூஸ் பண்ணலாம், மேக் யூஸ் பண்ணலாம், லினக்ஸ் யூஸ் பண்ணலாம். லினக்ஸ் தான் வந்து open source operating system. Okay, இதுக்கு வந்து நாம் மோஸ்ட் ஆஃப் யூஸ் பண்ணுற பீப்புள்ஸ் எல்லாமே விண்டோஸ் தான் யூஸ் பண்ணுறோம். அதுக்கு இந்த சாஃப்ட்வேரு சப்போர்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த ஃபர்ஸ்ட் ஒன் இருக்குது பாருங்கள், விண்டோஸ் செவன். இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதில் நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. Installer and portable, sixty four bit, thirty two bit. இதில் வந்து என்ன அப்படின்னா உங்களோட சிஸ்டம் வந்து தேர்ட்டி டூ பிட்டா சிக்ஸ்டி ஃபோர் பிட்டான்னு ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணணும். அதுக்கு வந்து ஜஸ்ட்டு உங்களோட கம்ப்யூட்டரை போயிட்டு ரைட் கிளிக் பண்ணி ப்ராப்பர்ட்டிஸ் கொடுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிக்ஸ்டி ஃபோர், என்னோட சிஸ்டம் சிக்ஸ்டி ஃபோர் பிட். உங்கள் பிட்டு உங்களோட சிஸ்டம் தேர்ட்டி டூ பிட்டாக இருந்தால் நீங்கள் தேர்ட்டி டூ பிட் சாஃப்ட்வேரை டவுன்லோட் பண்ணுங்கள். சிக்ஸ்டி ஃபோராக இருந்தால் சிக்ஸ்டி ஃபோர் டவுன்லோட் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து என்னோட சிஸ்டம் வந்து சிக்ஸ்டி ஃபோர் பிட்டு, நான் சிக்ஸ்டி ஃபோரை இன்ஸ்டால் பண்ண போகிறேன். இதில் வந்து போர்ட்டபிள் இன்ஸ்டாலர்னா என்ன ரெண்டு கொடுத்துருக்காங்க. இன்ஸ்டாலர்னா உங்களோட இந்த சாஃப்ட்வேரை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுறது வந்து இன்ஸ்டாலர். போர்ட்டபிள் அப்படின்னா இந்த சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணிட்டு அதில் இருக்கிற அப்ளிகேஷனுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணாவே என்னாகும், ஓப்பன் ஆகிடும். உங்களோட அந்த சாஃப்ட்வேர் உங்களோட சிஸ்டத்தில் வந்து இன்ஸ்டால் ஆகாது. அதுக்காக தான் போர்ட்டபிள் அண்ட் இன்ஸ்டாலர் கொடுத்துருக்காங்க. போர்ட்டபிள் நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களோட சிஸ்டம் லோ கான்ஃபிகேஷனாக இருக்குது, டூ ஜிபி ரேம் தான் வச்சுருக்கேன், இந்த மாதிரி சிஸ்டம் தான் என்கிட்ட இருக்குது, இல்லை கவர்மெண்ட் லேப்டாப் தான் என்கிட்ட இருக்குது அப்படிங்கிற நினைக்கிறவங்க போர்ட்டபிள் யூஸ் பண்ணுங்கள். ஸ்பீடாக இருக்கும், நல்லாயிருக்கும். இல்லை என்னோட சிஸ்டம் நல்லா கான்ஃபிகேஷன் நல்லா இருக்குது அப்படின்னா just try try to install இன்ஸ்டாலருங்கிற சா இந்த சாஃப்ட்வேரை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்கள். உங்களோட சிஸ்டம் பக்காவாக இருக்கும். நான் என்ன பண்ணுறேன், கிளிக் பண்ணி இன்ஸ்டாலரை கிளிக் பண்ணிட்டேன். இப்போ இந்த சாஃப்ட்வேர் வந்து டவுன்லோட் ஆக போகுது. Your download will start soon. இந்த சாஃப்ட்வேர் பார்த்தீங்களா, இந்த சாஃப்ட்வேர் இந்த இடத்துல டவுன்லோட் ஆகிட்டு இருக்கு. நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி வச்சுட்டேன். நீங்கள் இன்ஸ்டால் பண்ணாமல் இருந்தால் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்கள். இந்த சாஃப்ட்வேர் டோட்டலாக நாற்பது எவ்வளோ கொடுத்தாங்க, முப்பத்தாறு புள்ளி ஆறு எம்பி தான். ரொம்ப ரொம்ப சின்ன சாஃப்ட்வேர். ஆனால் இதில் இருக்கிற ஃபீச்சர்ஸ்லாம் ரொம்ப அதிகம். ரொம்ப அதிகம்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஆப்ஷனுமே பண்ணலாம். நீங்கள் ஃபோர் கே வீடியோ வரைக்கும் அப்லோட் பண்ணி எடிட் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஆப்ஷன் இதில் கொடுத்துருக்காங்க. பெஸ்ட்டான சாஃப்ட்வேர் நான் யூஸ் பண்ணேன், எனக்கு சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த சாஃப்ட்வேர் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும், எவர் கிரீன் சாஃப்ட்வேர். ஓகே, இப்போ இந்த சாஃப்ட்வேர் டவுன்லோட் ஆகிட்டு இருக்கு. நான் அந்த சாஃப்ட்வேர் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணிட்டேன், பண்ணி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். அப்படி உங்களுக்கு தெரியாதவங்க ஒன்றும் கிடையாது, இந்த சாஃப்ட்வேரை கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா ஃபினிஷ் ஆகிடும். ஃபினிஷ் பண்ணிட்டு நீங்கள் உங்கள் சாஃப்ட்வேர் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். நான் இந்த இடத்துல வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஓ லைவ்னு இன்ஸ்டால் ஆயிடுச்சு. இந்த சாஃப்ட்வேரை நான் ஓப்பன் பண்ண போகிறேன். இந்த மாதிரி தான் உங்களோட ஒர்க் ஸ்பேஸு இப்படி ஓப்பனாக வரும். இதில் என்னென்ன இருக்குது, எப்படி யூஸ் பண்ணலாம். இதில் வந்து நான் ரொம்ப சிம்பிளாக சொன்ன போகிறேன், ரொம்ப வீடியோ ரொம்ப லென்த்தாக வேண்டாம். ஒரு ஷார்ட்டாக ஒரு அஞ்சு பாயிண்ட், இந்த பாயிண்ட்டை யூஸ் பண்ணி என்னோட வீடியோவை அப்லோட் பண்ணி, இல்லை ரெண்டு வீடியோ இருந்தால் ஜாயின் பண்ணி, ஆடியோ ஜாயின் பண்ணி, ஒரு பெல் பட்டனை வச்சு எப்படி ஒரு ஷார்ட்டாக ஒரு வீடியோ ரெடி பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க அப்படின்னா இதில் என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ப்ராஜெக்ட். எந்தெந்த ஃபைல்ஸ் நீங்கள் அப்லோட் பண்ணுறீங்களோ அந்த ஃபைல்ஸ் ஃபுல்லாக இந்த லொக்கேஷன் தான் வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மீடியா வியூவர். இந்த மீடியா வியூவரில் நீங்கள் டைம் லைன் செட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டைம் லைனில் என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்கோ அதெல்லாம் இந்த இடத்துல வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ் வியூவர். இந்த சீக்வன்ஸ் வியூவரில் உங்களோட வீடியோ ப்ளே பண்ணுறோட இடம். ஓகே, உங்களோட வீடியோ ப்ளே பண்ணுற இடத்த கொஞ்சம் பெருசு பண்ணி வச்சுங்க. இது சின்னதாக இருந்தாலும் ஓகே. இந்த கீழே இருக்குது பாருங்க, இதுதான் வந்து டைம் லைன். இந்த இடத்துல தான் உங்கள் வீடியோவை கொண்டு வந்து இன்சர்ட் பண்ணி இந்த இடத்துல வீடியோவை எடிட் பண்ணுறது, கட் பண்ணுறது, எந்த ஆப்ஷன்னாலும் இந்த ஸ்பேஸில் தான் உங்களால் பண்ண முடியும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து நம்ம எப்படி வீடியோவை இம்போர்ட் பண்ணி எப்படி எடிட் பண்ணுறதை பற்றி பார்க்க போகிறோம். ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த இடத்துல போயிட்டு ஃபைல், ஃபைலில் போயிட்டு சேவ் அஸ் ப்ராஜெக்ட். உங்களோட ப்ராஜெக்ட் ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது ஒரு லொக்கேஷனில் சேவ் பண்ணுங்கள். நான் கொடுத்துட்டேன். இந்த இடத்துல போயிட்டு என்னோட லொக்கேஷன் இங்கே கொடுத்துட்டு நான் ஒரு அந்த இடத்துல ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நான் ஒரு டெமோ டெஸ்ட் டெஸ்ட்டுன்னு என்னோட ப்ராஜெக்டை நான் சேவ் பண்ணுறேன். எந்த சாஃப்ட்வேர் ஓப்பன் பண்ணாலும் ஒரு ப்ராஜெக்டை சேவ் பண்ணணும். நான் வந்து என்னோட ப்ராஜெக்டை இந்த இடத்துல சேவ் பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ணுங்க அப்படின்னா என்னோட ப்ராஜெக்ட் சேவ் ஆயிடுச்சு. இதில் போயிட்டு இந்த ஒர்க் ஸ்பேஸில் ரைட் கிளிக் பண்ணி இம்போர்ட் பண்ணால் உங்களோட ஃபைல் இம்போர்ட் ஆகிடும். நீங்கள் அதுக்கு முன்னே ஒரு ஆப்ஷன் பண்ண வேண்டியது இருக்குது. இந்த ப்ளஸ் சிம்பிள் இங்கே இருக்குது பாருங்கள். இதை போயிட்டு கிளிக் பண்ணி சீக்வன்ஸ் சீக்வன்ஸ் அப்படின்னா உங்களோட ஃபைலை வந்து என்ன சைஸில் செட் பண்ண போகிறீங்க, உங்களோட ஒர்க் ஸ்பேஸில் என்ன சைஸில் வந்து இந்த ஃபைலை வந்து இங்கே ரெடி பண்ண போகிறீங்க. சீக்வன்ஸ் போங்க. போயிட்டு வந்து இதில் வந்து ப்ரீசெட்டில் பாருங்கள், எல்லா ஆப்ஷனுமே கொடுத்துறேன். Seven twenty, seven twenty pixel, half H D, இது one zero eight zero full H D, இது four K video plus film four K. நீங்கள் வந்து இந்த சாஃப்ட்வேரில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அட்டாசமாக கொடுத்துருக்கான் பாருங்கள். ஃபோர் கே வீடியோ வரைக்கும் இந்த சின்ன சாஃப்ட்வேரில் உங்களால் எடிட் பண்ண முடியும்னு கொடுத்துருக்கான். மற்ற சாஃப்ட்வேர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும், ஒன் ஜிபி டூ ஜிபி. ஆனால் இந்த சாஃப்ட்வேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்ன சாஃப்ட்வேர், ரொம்ப சின்னதாக இருக்குது. ஆனால் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக கொடுத்துருக்காங்க. ஒரு பெஸ்ட்டான சாஃப்ட்வேர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வீடியோ சீக்கிரம் முடிக்கிறதுக்காக ஒரு செவன் டுவெண்ட்டியை செலக்ட் பண்ணிக்கிறேன், ஆஃப் ஹெச்டி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வித் ஹைட்டெல்லாம் இந்த ரேஞ்சில் இருக்குது. இதெல்லாம் நார்மலாக அதில் ஃபிக்ஸ்டு இருக்குது. நீங்கள் வேணால் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரேம் லென்த் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் வச்சிங்க. நார்மலாக எல்லா வீடியோக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இந்த இடத்துல நேம் இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல நேமை சேஞ்ச் பண்ணிங்க. உங்களுக்கு என்ன நேம் வேணும், உங்களோட my video, my test video. நான் வந்து இது வந்து யூசர் டிஃபைன், நீங்களா ஒரு நேமை செட் பண்ணிவிட்டு ஓகே கொடுங்க. இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல கிரியேட் ஆயிடுச்சு. இப்போ இந்த இடத்துல உங்களோட ஃபைல் நேம் கிரியேட் ஆயிருக்கு. இந்த இடத்துல மூணு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இது வந்து லிஸ்ட் வியூ, இந்த மாதிரி லிஸ்ட்டாக வரும். இந்த இடத்துல கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஐக்கான்ஸ் வியூவில் வரும். இந்த இடத்துல கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் என்னென்ன இருக்கோ அந்த டீட்டெயில்ஸோட ஷோ ஆகும். நீங்கள் இந்த ரெண்டாவது ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்க, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒரு வீடியோவை ரெண்டு வீடியோவை அப்லோட் பண்ணி அதை ஜாயின் பண்ணி ஒரு பெல் பட்டன் வச்சு ஒரு டெக்ஸ்ட் ஒரு டைட்டில்ஸ் நான் கொடுத்து அதை வந்து நான் ஒரு வீடியோவை ஜென்ரேட் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல ரைட் கிளிக் பண்ணிங்க, இம்போர்ட் கொடுங்க. ஒரு வீடியோ எங்கே வச்சுருக்கீங்களா, நான் வீடியோ வாட்டர் ட்ராகன் நான் இதை செலக்ட் பண்ண போகிறேன். ஓகே, இந்த இடத்துல பாருங்கள் என்னோடய வீடியோ வந்துருச்சு. இம்போர்ட் பண்ணோன்னே இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த வீடியோவை ட்ராக் பண்ணி இங்கே கொண்டாந்து போடுங்க. ஓகேங்களா, நான் இந்த இடத்துல நீங்கள் இந்த வீடியோ போடும்போது இந்த இடத்துல ஸ்பேஸ் இல்லாமல் கொடுங்க. அப்போ தான் டைம் லைன் ரன் ஆகும்போது இந்த இடத்துல ஸ்பேஸ் இல்லாமல் ஃபர்ஸ்ட் வந்து ரன் ஆகும். ஒரு சூப்பர் வீடியோ பாருங்கள், நான் போட்டேன், இந்த இடத்துல அப்லோட் பண்ணிட்டேன். இதில் ரெண்டு ட்ராக் இருக்குது. இந்த இடத்துல பாருங்கள் மூணு பாயிண்ட் இருக்குது. இது மேலே இருக்கிறது எல்லாமே வீடியோ ட்ராக்கு, இந்த கீழே இருக்கிறது எல்லாமே ஆடியோ ட்ராக்கு. நீங்கள் இதில் எத்தனை வீடியோ வேணாலும் ட்ராக்கில் ஆட் பண்ணிட்டே போகலாம். அந்த ட்ராக் ஆட் ஆகிட்டே இருக்கும். நான் ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டுட்டேன். ஓகே, நெக்ஸ்ட் வந்து இன்னொரு வீடியோ வேணும் அப்படின்னா நான் ரெண்டு வீடியோ ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து திரும்ப இம்போர்ட் கொடுங்க. இந்த இடத்துல இந்த இடத்துல வச்சு கிளிக் பண்ணிட்டு ஸ்பேஸில் ரைட் கிளிக் பண்ணி இம்போர்ட், இந்த இடத்துல போயிட்டு ஸ்லைஸ், இந்த இதை செலக்ட் பண்ணி ஓப்பன் கொடுத்துட்டேன். என்னோட ஸ்லைசிங் வீடியோ இந்த இடத்துல வந்துருச்சா பாருங்கள், இது ஒரு நேமோட வந்துச்சு. இப்போ நான் எடுத்து என்ன பண்ண போகிறேன், இந்த வீடியோவை இது பக்கத்தில் நான் வைக்க போகிறேன். ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்ணேன், ரெண்டு வீடியோவை இம்போர்ட் பண்ணி ரெண்டு வீடியோ இந்த இடத்துல வச்சுருக்கேன். ரெண்டு வீடியோ நான் ப்ளே பண்ணி பார்க்க போகிறேன். இந்த இடத்துல போங்க, இந்த இடத்துல போயிட்டு ப்ளே பண்ணுங்கள். பாருங்கள், உங்களோட வீடியோ ப்ளே ஆகுது. அப்படி இல்லைனா ஃபாஸ்ட் ஆகணும்னா அதை மூவ் பண்ணி வைங்க. இந்த இடத்துல ப்ளே பண்ணுங்கள். பாருங்கள், ரெண்டு வீடியோவும் அழகாக ப்ளே ஆகுது, சூப்பராக ப்ளே ஆகுது. இப்போ இந்த வீடியோவில் ஏதாவது நான் இந்த இடத்துல கட் பண்ணணும், இந்த இடத்துல இருக்கிற எனக்கு வேண்டாம், இல்லை இந்த முன்னாடி இருக்கிறது ஏதோ ஒரு வீடியோவில் வேணாம்னா ரெண்டு வீடியோ இருக்குது. இந்த வீடியோவில் இருக்கிற இந்த இடத்துல எனக்கு வேண்டாம் அப்படின்னா இந்த இடத்துல செலக்ட் பண்ணிட்டு இந்த செலெக்ஷன் டூல் இருக்குது பாருங்க, இந்த இடத்துல செலக்ட் பண்ணிவிட்டு இந்த டூல் எடிட்டிங் டூல் அதை எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல வச்சு இப்படி செலக்ட் பண்ணுங்கள். இப்போ செலக்ட் பண்ணிட்டீங்களா? இந்த இது வரைக்கும் இந்த ஆப்ஷன் இந்த லென்த் வரைக்கும் எனக்கு இந்த வீடியோ வேணாம் அப்படின்னா செலக்ட் பண்ணிவிட்டு டெலீட் டெலிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், உங்களோட வீ இந்த வீடியோ டெலீட் ஆயிடுச்சு. இப்போ போயிட்டு பாயிண்டிங் டூலை எடுத்துகிட்டு வந்து திரும்ப இந்த இடத்துல வச்சு இந்த வீடியோவை இந்த இடத்துல ஜாயின் பண்ணுங்கள். இப்போ திரும்பி எம்டி ஸ்பேஸ் இருக்குது. இப்போ என்ன பண்ணுங்கள், இதை கிளிக் பண்ணி இது கூட ஜாயின் பண்ணிவிடுங்க. ஜாயின்ட் ஆகலாம். திரும்ப டூலை யூஸ் பண்ணி இந்த இடத்துல எம்டி ஸ்பேஸ் இருக்குது, அதனால் இந்த இது வந்து வீடியோ வந்து ஜாயிண்ட் ஆகலை, எனக்கு இந்த இடத்துல மிஸ் ஆகுது அப்படின்னா திரும்ப ப்ளே பண்ணி பாருங்கள். இந்த இடத்துல எம்டியாக இருக்கா? ஓகேவா? இப்போ ஸ்டாப் பண்ணிவிடுங்க. ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த இடத்துல திரும்ப இந்த டூலை செலக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ ஜாயிண்ட் ஆயிடுச்சுங்களா? இந்த இதை செலக்ட் பண்ணி அப்படியே மூவ் பண்ணிங்கன்னா என்ன ஆகும், இந்த வீடியோ கூட ஜாயிண்ட் ஆகும். இப்போ ப்ளே பண்ணி பாருங்கள். அந்த அளவுக்கு எனக்கு கட் ஆயிடுச்சு. டக்குன்னு பாருங்கள், அந்த வீடியோ வந்துருச்சு. இப்போ எனக்கு அந்த இடம் கட் ஆயிடுச்சு. ஓகேவா? இந்த மாதிரி தான் ஒரு வீடியோவை அந்தந்த இடத்துல வந்து ஈஸியாக வந்து கட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ இது ஒரு வீடியோவை ஜாயின் பண்ணி கட் பண்ணுற ஆப்ஷன் முடிச்சிட்டிங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த இடத்துல ஒரு பெல் பட்டன் கிளிக்காக வரணும். இப்போ ரன் ஆகிட்டு இருக்கும்போது அப்படின்னா இப்போ என்ன பண்ணுங்கள், இந்த இடத்துல போயிட்டு ரைட் கிளிக் பண்ணுங்கள், இம்போர்ட் கொடுங்க. நான் எங்கே வச்சுருக்கேன், நான் இந்த இடத்துல வச்சுருக்கேன் பாருங்கள். இதை வந்து இதுதான் பெல் பட்டன். இந்த இடத்துல கிளிக் பண்ணிட்டு ஓப்பன் கொடுத்துட்டேன். பாருங்கள், இந்த இடத்துல வந்துருச்சு. வந்துச்சா? இப்போ எடுத்துகிட்டு வந்து வைங்க, இங்கே வைங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல வச்சிட்டிங்களா? இப்போ வச்சோன்னே என்னாச்சு, இங்கே பாருங்கள் ஷோ ஆகுதா? இந்த ஏரோ மார்க்லாம் அங்கே வச்சோன்னே ஏரோ மார்க் வருதா? இந்த வீடியோவை நான் சின்னது பண்ணணும். இப்போ நான் என்ன பண்ணேன், அந்த வீடியோவை செலக்ட் பண்ணிட்டேன். அதனால் அந்த வீடியோ சின்னதாகுது. நான் இந்த வீடியோவை செலக்ட் பண்ணும்.
இப்போ நான் என்ன பண்ணுவோம், இங்கே வந்து செலக்ட் பண்ணல, நான் இந்த வீடியோவை தான் செலக்ட் பண்ணதுனால தான் சின்னதாகுது. நீங்கள் இந்த வீடியோவை செலக்ட் பண்ணுங்கள். எந்த வீடியோ அப்லோட் பண்ணீங்களோ அந்த வீடியோவை செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுங்கள், போயிட்டு இதில் வந்து சின்னது பண்ணுங்கள். இப்போ சின்னதாகுதா? கரெக்டாக. இப்போ எனக்கு இந்த இடத்துல வேணும் அப்படின்னா என்ன பண்ணலாம், இந்த இடத்துல மூவ் பண்ணி வச்சிடலாம். இப்போ இந்த இடத்துல இருக்கிற எனக்கு க்ரீன் வேண்டாம், இந்த க்ரீனை எடுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ எஃபெக்ட்டுங்கிற இந்த இடத்துக்கு போங்க. இதில் போயிட்டு கீயிங்கில் குரோமா கீ. இப்போ பார்த்தீங்களா அந்த இடத்துல போயிடுச்சா, க்ரீன் அழகாக போயிடுச்சு. இப்படி இப்போ என்ன பண்ணுங்க அப்படின்னா ரன் பண்ணி பாருங்கள். இந்த ப்ளே பட்டனை கொடுத்து பாருங்கள், பெல் பட்டனை கிளிக் ஆகுது, இதுவும் நம்மளோட வீடியோவும் ஒர்க் ஆகுது, ப்ளஸ் பெல் பட்டனும் கிளிக் ஆகும். இப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா யூடியூப்பில் அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா கஸ்டமர் இந்த பெல் பட்டனை பார்த்தோன்னே பெல் பட்டனை கண்டிப்பாக கிளிக் பண்ணுவாங்க. கண்டிப்பாக ஒரு ஃபிஃப்டி பர்சன்டாவது அவங்களுக்கு என்ன பண்ணால் ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ண சொல்லியிருக்காங்க, கிளிக் பண்ணாதான் நம்மளுக்கு வீடியோ வரும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, கிளிக் பண்ணுவாங்க. இதே மாதிரி இந்த வீடியோவை நீங்கள் ஒரு மூணு இடத்துல வேணும் அப்படின்னா மூணு இடத்துல எடுத்து வச்சுக்கலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஆப்ஷன் என்ன பார்த்தீங்கன்னா வீடியோ எடிட்டிங் ஆப்ஷன் இருக்கும். வீடியோ எடிட்டிங் ஆப்ஷனில் என்ன அப்படின்னா கலர் கரெக்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை செலக்ட் பண்ணிங்க. பண்ணிவிட்டு இந்த இடத்துல போயிட்டு கிளிக் பண்ணிவிட்டு கலர் கரெக்ஷன், ஓகேவா? கலர் கரெக்ஷனில் போயிட்டு இங்கே பாருங்கள், இந்த இடத்துல கலர் கரெக்ஷன் இருக்குது. இந்த இடத்துல டின்ட்டு மாற்றுறீங்களா, இப்போ பார்த்தீங்களா கலர் சேஞ்ச் ஆகுதா? இதுதான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஒவ்வொரு வீடியோவுக்கும் கம்ப்ளீட்டாக கலர் சேஞ்சஸ் பண்ணும். நான் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்ச் பண்ணோடனே கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. நீங்கள் அதே மாதிரி எக்ஸ்போஷர், கான்ட்ராஸ்ட்டு கான்ட்ராஸ்ட்டு ஏற்றணும் இறக்கணும் அப்படின்னா இற இறக்கலாம், ஏற்றிக்கலாம். ஓகேங்களா? இல்லை நிறைய ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒவ்வொரு ஆப்ஷனும் செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் தெரியும். நம்ம இந்த வீடியோவில் எல்லாத்தையும் சொல்ல முடியாது, வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். அதனால் நான் ஈஸியாக ரொம்ப சொல்லியிருக்கேன். இதை யூஸ் பண்ணி பாருங்கள். இதுதான் வந்து ஒவ்வொரு வீடியோவுக்கு colour correction very very important. உங்கள் வீடியோ எப்படி இருக்கோ அந்த வீடியோவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், கரை கலர் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த இது முடிஞ்சிருச்சு, நம்ம இதை பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து இந்த வீடியோக்கு ஒரு டைட்டில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த இடத்துல வச்சுருங்க. ஃபஸ்ட்டு இங்கே போய் கிளிக் பண்ணுங்க. இதில் போயிட்டு ரெண்டரில் டெக்ஸ்ட், ஓகேவா? டெக்ஸ்ட்டை இந்த இடத்துல இது பண்ணிட்டு இந்த இடத்துல கலரை மாற்றுங்க. வேறு ஏதாவது கலர் கொடுங்க, ரெட் கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இந்த இடத்துல வந்து ஏதாவது ஒரு டெக்ஸ்ட்டு நம்ம கொடுக்கலாம். டெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு இப்போ என்னோடய வீடியோ இப்போ டெக்ஸ்ட்டு நான் கொடுத்துட்டேன். இந்த டெக்ஸ்டோட கலர் தமிழில் இருக்குது. நீங்கள் ஃபாண்ட்டை சேஞ்ச் பண்ணிக்கலாம். சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா ஓகே, இப்போ தமிழில் வந்துச்சு. நான் வேறு ஃபாண்ட்டு மாற்றிருந்தேன், அதனால் மாறி இருந்தது. இப்போ என்ன பண்ணுங்க, இந்த டைம் ஃப்ரேம் வந்து நீங்கள் வந்து இங்கே வச்சுருந்தீங்க, இந்த ஃப்ரேம் வந்து இங்கே எடுத்து வச்சிங்கன்னா தான் இந்த டெக்ஸ்ட் வந்து தெரியும். ஏன்னா இந்த கிளிப்புக்கு தான் நம்ம பண்ண போகிறோம் ஸ்டார்டிங்கில். இப்போ என்ன பண்ணுங்க அப்படின்னா, இப்போ ஏதாவது மாற்றுறதா இருந்தால் மாற்றிட்டு கலர் சேஞ்சஸ் பண்ணால் பண்ணிக்கலாம். ப்ளஸ்ஸு இங்கே வந்து சென்டர் ஆகிறத ரைட், ரைட்னா ரைட்டில் போயிடும், லெஃப்ட்னா லெஃப்டில் வந்துடும், டாப்னா டாப்பில் போயிடுது. இந்த மாதிரி நீங்கள் எங்கே வேணுமோ அந்த இடத்துல அந்த டெக்ஸ்ட்டை வந்து ஒரு டைட்டிலாக செட் பண்ணி வச்சுக்கலாம். மேலே எப்பயுமே ரன்னிங்லேயே இருக்கிற மாதிரி. இப்போ ப்ளே பண்ணுங்கள், பாருங்கள், அந்த டைட்டில் வந்து மேலே இருக்கும். நான் இந்த ஆஃப் வீடியோவுக்கு தான் செட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நெக்ஸ்ட்டு இந்த ரெண்டு வீடியோ தனித்தனியாக இருக்கிற வீடியோவுக்கு நீங்கள் வேணும்னா பாருங்கள், பெல் பட்டன் இங்கே வந்துருச்சு. நீங்கள் அழகாக செட் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஓ இந்த வீடியோவுக்கு நான் செட் பண்ணல, இந்த கிளிப்புக்கு மட்டும் தான் நான் செட் பண்ணதுனால இந்த கிளிப்புக்கு மட்டும் தான் மேலே வருது. நீங்கள் இதுக்கும் அதே மாதிரி வெவ்வேறு மாதிரி ஃபார்மேட் வேணும் அப்படின்னா செட் பண்ணிங்க, சூப்பராக இருக்கும். அட்டகாசமாக ஒரு வீடியோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸில் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருந்தால் ஈஸியாக வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். நான் இதில் வந்து ஒரு ரெண்டு வீடியோ எப்படி ஆட் பண்ணுறது, ஒரு அடிஷ்னலாக ஒரு பெல் பட்டன் வைக்கிறது, ஒரு டைட்டில் ஆட் பண்ணுறது, எப்படி வந்து கலரை கரெக்ஷன் பண்ணுறது எல்லாமே இதில் சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து இதை எக்ஸ்போர்ட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணலாம். எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணி யூஸ் பண்ணலாம்னா ஃபைலுக்கு போங்க, எக்ஸ்போர்ட் கொடுங்க. இதில் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறது தான் ஒரு இம்பார்ட்டன்ட் இருக்குது. எம்பி ஃபோர் டெக்னாலஜி மாற்றிங்க. இதில் வந்து நான் செவன் டுவெண்ட்டி முன்னே கொடுத்தேன், நீங்கள் செவன் டுவெண்ட்டி வேணால் ஒன் ஜீரோ எயிட் ஜீரோ வச்சிங்க. Compulsory one zero eight zero வச்சா தான் யூடியூப் பார்க்குறதுக்கும் ஃபேஸ்புக் பார்க்குறதுக்கு கிளியராக இருக்கும். நான் இப்போ கொடுத்துட்டேன். இது எல்லாமே நார்மலாக இருக்கிறது தான். எம்பி ஃபோர் ஃபார்மேட் கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, எக்ஸ்போர்ட் கொடுங்க. இப்போ எந்த லொக்கேஷனில் சேவ் பண்ணுறேன்னு கேட்கும். My first video ஏதோ கொடுங்க. கொடுத்துட்டு ஓகே கொடுங்க. இப்போ பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக எக்ஸ்போர்ட் ஆகுது. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஆகுது பாருங்கள். மற்ற சாஃப்ட்வேரோட ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட். ஈஸியாக வந்து இந்த சாஃப்ட்வேரை வந்து யூஸ் பண்ணி ஈஸியாக ஒரு வீடியோவை எக்ஸ்போர்ட் பண்ணி பக்காவாக நீங்கள் ஒரு வீடியோ யூடியூப்பில் அப்லோட் பண்ணலாம், இல்லை ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணலாம். நீங்கள் எதுவுமே உங்களுக்கு நான் நில் நாலேஜ், எனக்கு வந்து ஃபோட்டோஷாப்பு வீடியோ எடிட்டிங் பற்றி தெரியாது எனக்கு அப்படின்னா இந்த சாஃப்ட்வேர் அழகாக டவுன்லோட் பண்ணுங்கள். நான் கொடுத்துருக்க ஆப்ஷனை யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளான ஆப்ஷன், அஞ்சு அஞ்சு ஆப்ஷன் தான். அழகாக ஒரு வீடியோவை ரெடி பண்ணி டக்குன்னு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணி நீங்கள் போட்டு போயிட்டே இருக்கலாம் யூடியூப்பில். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஒர்க்கு. இப்போ இந்த வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் ஆயிடுச்சு. இதில் நான் என்ன போட்டிருக்கேன், my first பார்த்தீங்களா. இப்போ நான் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டேன் வீடியோவை. எக்ஸ்போர்ட் ஆன வீடியோவை நான் உங்களுக்கு காட்டுறேன். இது ஒரு கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் பண்ணுறதும் இதாக இருக்கும். பாருங்கள், பெல் பட்டனுக்கு வந்துருச்சுங்களா ஆட்டோமேட்டிக்காக. இது நிறைய பேர் தெரியாமல் இருப்பாங்க, ஜஸ்ட் வீடியோ எடுப்பாங்க, யூடியூப்பில் அப்படியே அப்லோட் பண்ணிடுவாங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா வியூவர்ஸ் அதிகமாகவும் இருக்க மாட்டாங்க, யாரும் பார்க்குறவங்க கம்மி தான். இது மாதிரி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லாமே ஒரு பெல் பட்டன் இருந்தால் ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணும். அப்புறம் நோட்டிஃபிகேஷன் வந்து அவங்களுக்கு என்ன பண்ணும், அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க ஒரு எண்ணம் வரும். அதனால் இந்த பெல் பட்டன் அது மாதிரி நிறைய உங்களுக்கு என்ன டைட்டில்ஸ் வேணும், இடையில ஏதாவது ஒரு உங்கள் ஃபோன் நம்பர் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ்லாம் வந்துட்டு போகணும் அப்படின்னா அந்த கான்டாக்ட் டீட்டெயில்ஸ்லாம் யூஸ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். ஒரு பக்காவான சாஃப்ட்வேர். இதை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட ஃபுல் டீட்டெயில்ஸ் ஃபுல் டீட்டெயில்ஸ்னால் இதை எப்படி எப்படி நிறையா மெனூஸ் இருக்குது. இந்த டூல்ஸ்லாம் யூஸ் பண்ணி இன்னும் பக்காவான வீடியோ எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், அப்போ தான் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போட முடியும். ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்கள். இது ஒரு டோட்டலாக ஃப்ரீ சாஃப்ட்வேர், எந்த வாட்டர் மார்க்கும் வராது. டவுட்டாக இருந்தால் பாருங்கள், நான் நானே காமிச்சிடுறேன். இதில் ஏதாவது வாட்டர் மார்க் இருக்கா எங்கேயாவது? எங்கேயுமே இல்லை. இதை நம்ம கொடுத்த நேம் மட்டும் தான் இருக்குது, வாட்டர் மார்க்கே வராது. ஏன்னா ஃபுல்லி ஓப்பன் சோர்ஸ் சாஃப்ட்வேர், அதனால் உங்களுக்கு இதில் எந்த இஷ்யூவும் இருக்காது, பக்காவாக இருக்கும். ஓகே நண்பர்களே, வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு இன்னும் பக்காவான சாஃப்ட்வேர் இருந்தாலும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன். ஓகே நண்பர்களே, நன்றி.